அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. நம்முடைய மஸ்ஜித் சேவைக்குழு சார்பாக ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியிட்டோம். அதாவது செல்வ சீமான்கள் பெரிய பெரிய செலவுகள் செய்து திருமணம் செய்து வைக்கும்போது அவங்க செலவுகள் பல செய்கிறாங்க. அதில் முதலாவதாக ஒரு மணமகன் குடும்பத்திலிருந்து ஒரு தொகையும் மணமகள் குடும்பத்திலிருந்து ஒரு தொகையையும் அவங்க நன்கொடையாக நம்முடைய மஸ்ஜித் சேவை குழுக்கு வழங்கினால் அவர்களுக்கு திருமணமாகிற அதே சமயத்தில் ஒரு நல்ல சிறந்த ஒரு ஏழ்மையான சாலிகான ஒரு ஜோடிக்கு நாம் திருமண அன்பளிப்பு வழங்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம அறிவிப்பு வெளியிட்டிருந்தோம். அதன் மூலிமா ஒரு சகோதரர் திருப்பூர் தக்குவா மஸ்ஜித் சேவைக்குழு மூலமாக ஒரு நன்கொடை வழங்கியிருந்தார். இதற்காக உதவி செய்த நல் உள்ளத்திற்கு அல்லாஹ் இம்மையிலும் மறுமையிலும் எல்லா விதமான நலவுகளையும் வழங்குவானாக. ஆமீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. நான் வந்து எங்கள் அண்ணனுக்காக ரொம்ப நாளாக வரன் பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு வரன் அமைஞ்சிருச்சு. அவங்க எப்படின்னா ரொம்ப ஏழ்மையில் இருக்கிற ஒரு குடும்பம். அது அது மாதிரி தான் என்னோட அண்ணனும் பார்த்தீங்கன்னா இப்போ பொருளாதாரத்தில் வந்துட்டு கொஞ்சம் ஏழ்மையில் தான் இருக்கிறாங்க. வியாபாரத்தில் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் நஷ்டமாகி இருக்கிறாங்க. இருந்தாலும் வந்துட்டு அவங்க எப்படின்னா அல்லாஹ் சொன்ன வழிமுறையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்து காட்டிய வழிமுறையின்படி சுன்னத்தான முறையில் தான் நிக்கா நடக்கணும்னு நினச்சிட்டு இருந்தாங்க. அப்படி தான் நிக்கா பண்ணுவேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ பொண்ணு வீட்டில் வந்துட்டு எதுவுமே வாங்காமல் மகர் கொடுத்து வலிமா விருந்து பண்ணி நம்ம நிக்கா பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க. அதே சமயம் வந்துட்டு அண்ணனுக்கும் இப்போ பொருளாதாரத்தில் வந்துட்டு பின்தங்கிய நிலையில் இருக்கனால நம்ம என்ன சுச்சுவேஷன்லையும் வட்டி வாங்கக்கூடாது, யார்ட்டையும் கடன் வாங்கக்கூடாது, அந்த மாதிரி அது அது ஃபுல்லாக மைண்டில் அவங்களுக்கு இருந்துகிட்டே இருந்துச்சு. அந்த டயத்தில் தான் எனக்கு ஹாஜி இப்ராஹிம் சாரை தெரிஞ்சிச்சு. அப்போ நான் வந்துட்டு அவங்கக்கிட்ட கேட்டிருந்தேன், இந்த மாதிரி அண்ணன் இப்படி தான் நிக்கா பண்ண போகிறாங்க, பொண்ணும் ரொம்ப வந்துட்டு ஏழ்மையான நிலையில தான் இருக்கிறாங்க, உங்களால் ஏதாவது உதவி பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். அவங்களும் எனக்கு கால் பண்ணாங்க, இந்த மாதிரி உங்கள் வீட்டுக்கு வரோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. வந்தாங்க, வீடெல்லாம் பார்த்தாங்க, பேசினாங்க எங்கள் எல்லாத்திட்டையும். பேசிட்டு அவங்க சொன்னாங்க, உங்களுக்கு வந்துட்டு நாங்கள் ஒரு லட்சத்துக்குள்ளே என்னென்ன பொருள் வாங்கணுமோ வாங்கிக்கோங்க. அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி உங்கள் அண்ணனோட வாழ்க்கை பின்னாடி வியாபாரத்துக்காக தொழிலுக்காக எது உதவியாக இருக்குமோ அதையும் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. அதே சமயம் பொண்ணுக்கு பின்னாடி எதுனா ஹெல்ப்பாக இருக்குமோ அதுக்கேற்ற மாதிரி வாங்கிக்கோங்கன்னு சொன்னாங்க. அதுக்கேற்ற மாதிரி அவங்களுக்கு தையல் மிஷின் அந்த மாதிரி வாங்கி கொடுத்தாங்க. அண்ணனுக்கும் வந்துட்டு நிக்காக்கு அப்புறம் இப்போ ஒரு வண்டி இருந்துச்சுன்னா அவங்க தொழிலுக்கு வேலைக்கு போகிறதுக்கு உதவியாக இருக்கும்னு சொன்னோம். அதுக்கேற்ற மாதிரி அவங்க வண்டியும் வாங்கி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அவங்களுக்கு தேவையான பொருட்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கட்டில், பெட்டு, இந்த மாதிரி பீரோ அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை, அதுவும் அவங்க வாங்கி கொடுத்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி இப்போ அறுபது பேர்த்துக்கு நாங்கள் நிக்கா சாப்பாடு போடுறோமா, அதுக்கும் அவங்க எல்லாமே வாங்கி கொடுத்தாங்க. அதே மாதிரி பொண்ணுக்கும் அவங்க ட்ரெஸ் எடுக்கிறதுக்கும் சேலைக்கு எல்லாத்துக்குமே வாங்கி கொடுத்துட்டாங்க. இந்த ஒரு லட்சம்குள்ளே இவ்வளோ பொருட்கள் எல்லாமே எங்களுக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க. அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்காக உதவிய தக்வா மஸ்ஜிதே சேவைக்குழு அவங்க எல்லாத்துக்குமே அவங்க குடும்பங்களுக்காகவும் அவங்க குழந்தைகள் பிள்ளைகளுக்காக எல்லாத்துக்காகவும் நான் துவா செய்கிறேன்.
சேவை குழுவை தொடங்கி வையுங்கள். மஸ்ஜித் சேவை குழுவை தொடங்கி வையுங்கள்.